Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
திருச்சியில் ஓடும் பேருந்தை வழிமறித்து ஓட்டுநர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் இருவரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். திருச்சியில் தனியார் பேருந்து ஓட்டுநரை ரவுடி கும்பல் நேற்று நள்ளிரவு பேருந்தில் ஏறி அவர் மீது பலத்த தாக்குதல் நடத்தினர். இதனால் அந்த ஓட்டுநர் பலத்த காயமடைந்து அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு வருகிறார். இந்த சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது குறித்து காவல்துறை தரப்பில் கேட்டபோது நேற்று இரவு நேற்று நள்ளிரவு திருச்சி ஜங்ஷன் பேருந்து நிலையத்தில் இருந்து அந்த தனியார் பேருந்தானது கரூர் நோக்கி புறப்பட்டு சென்றது. அப்போது ஒரு பெண்மணி அந்த பேருந்தில் இறங்கி ஏறி இறங்கி ஏறி கொண்டிருந்தார். இதை கண்ட அந்த பேருந்துடைய ஓட்டுநர் கணேசன் என்பவர் அந்த பெண்ணிடம் படிக்கட்டில் இறங்கி ஏற வேண்டாம், உள்ளே வாருங்கள் என்று கூறியுள்ளார். இதனால் அந்த பெண்ணிற்கும் ஓட்டுநருக்கும் சிறிதளவு வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்பு அந்த பேருந்தில் பயணம் செய்த பொதுமக்கள் இருவரும் சமாதானப்படுத்தி விட்டார்கள். இந்த நிலையில் அந்த பேருந்து நேரடியாக ஜியாபுரம் சென்று கொண்டிருக்கிற போது அதற்கு முன்பாக அந்த பெண் தன்னுடைய உறவினரிடம் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு பேருந்து ஓட்டுநர் என்னிடம் தகாத முறையில் வந்து பேசினார் என அவர் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் ஜியாபுரம் பேருந்து நிலையம் உள்ளே செல்லும் போது அந்த பேருந்தை வழிமறித்து அந்த பெண்ணுடைய உறவினர்கள் மூன்று பேர் அந்த பேருந்தில் ஏறி அந்த ஓட்டுநர் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தினர். அந்த இதனால் அந்த பேருந்துடைய ஓட்டுநர் கணேசன் என்பவர் பலத்த காயமடைந்து உடனடியாக அந்த பேருந்து பயணம் செய்த மக்களால் காப்பாற்றப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து ஜியாபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த பெண் உறவினர் என மூன்று பேரும் வழிமறித்து அந்த சரமாரியாக ஓட்டுநரை தாக்கிய விவகாரம் மிகவும் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.